அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் விரதம் இருந்து அந்த கடவுளை வேண்டிக்குவோம், எனக்கு இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைவேறணும் அப்படின்னு. ஆனால் நாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கடவுளே விரதம் இருக்கக்கூடியது தாங்க சமயபுரத்து மாரியம்மன். இந்த உலகத்தில் வேறு எங்குமே நம்ம பார்க்க முடியாத ஒரு அதிசயம் இந்த சமயபுரத்தில் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுதாங்க உண்மை. குறிப்பாக அந்த 1000 கண்ணுடையால் தற்போது இப்போது பச்சை பட்டினி விரதம் இருக்கக்கூடிய நிகழ்வு நடந்துட்டுருக்குங்க. அம்மன் அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு சமயபுரத்து மாரியம்மன் ஞாபகம் வருவாங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நாம் இந்த கோவிலுக்கு போய் ஒரு முறை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சமயபுரத்து மாரியம்மனுடைய அருளால் நமக்கு அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தாய்க்கு தாயாக இருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் சமயபுரத்து மாரியம்மன். இந்த அம்மன் எவ்வளவோ அதிசயங்களை நிகழ்த்தி இருக்காங்க. அது எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா நம்மளுடைய வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல்லையே சமயபுரத்து மாரியம்மன் பற்றிய நிறைய தகவல்கள் இருக்குது. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் சமீபத்தில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நிறைய ஆச்சரியங்களை நிகழ்த்தக்கூடிய தகவல்கள் இருக்குங்க. அந்த வகையில் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த அதிசயங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே போல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சமயபுரத்து மாரியம்மனுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஜோதிட பலனை முழுமையாக தெரிந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிறைய கஷ்டங்கள் இருக்குது, அதையெல்லாம் நான் தாண்டி வரேன், இருந்தாலும் எனக்கு நிறைய கஷ்டங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நம்ம இப்போது சமயபுரத்து மாரியம்மன் பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. மாரியம்மனே 28 நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய திருவிழா தாங்க இந்த சமயபுரம் மாரியம்மனுடைய பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரதத்தை பற்றிய விவரம் பெரும்பாலும் நம்மள நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் இந்த பதிவை உங்களுக்காக கொடுக்குறேன். அதாவது இந்த அம்மன் பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு சொல்லி 28 நாள் விரதம் இருப்பாங்க. இந்த விரதம் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை துவங்கும். இந்த பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெறும். சமயபுரத்தில் வழக்கமாக அம்பாளுக்கு தினந்தோறும் 6 கால பூஜையில் 6 தளிகை நெய்வேத்தியமாக வைக்கப்படும். சமைத்த உணவுப் பொருட்களை தான் தளிகை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மார்ச் 6ஆம் தேதி முதல் ஏப்ரல் 5ஆம் தேதி வரை இந்த 28 நாட்களும் அம்பாள் எதுவுமே சாப்பிடாம பட்டினியாக உலக மக்களுடைய நன்மைக்காக விரதம் இருப்பாங்க. இதைத்தான் நம்ம பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 28 நாளும் அம்பாளுக்கு வெறும் இளநீர், பானகம், உப்பில்லாத நீர்மோர், துள்ளு மாவு, கரும்பு, பழ வகைகள் இவையெல்லாம் தான் நெய்வேத்தியமாக படைப்பாங்க. இந்த 28 நாளும் வரக்கூடிய 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் பூச்சொரிதல் திருவிழா ரொம்ப விமர்சையாக நடக்குங்க. இந்த பூச்சொரிதல் திருவிழாவை காண்பதற்காகவே நிறைய மக்கள் அங்கே வந்து வழிபாடு செய்வாங்க. சாதாரணமாக இருக்கக்கூடிய நாட்களை காட்டிலும் இந்த நேரத்தில் நிறைய கூட்டம் வரும். இந்த கோவிலுக்கு நிறைய மக்கள் வெளி மாநிலங்களில் இருந்து கூட வந்து வழிபாடு செய்துட்டு போவாங்க. இந்த சமயபுரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமயபுரத்தினுடைய தல வரலாறு கேட்கும்போதே நமக்கு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அவையெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையிலையும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதற்காக சமயபுரத்து அம்மனை வேண்டிக் கொள்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். இதே போல் இந்த பூச்சொரிதல் விழாவில் மக்கள் பூக்களை கொண்டு போய் மாரியம்மனுக்காக கொடுப்பாங்க. அப்படி நாம் கொடுத்த அந்த பூவை மாரியம்மனுக்கு சூட்டும் போது நல்லது நடக்கும் என்பது மக்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருது. இது நீண்ட கால நம்பிக்கை. மார்ச் மாதம் 9, 16, 23, 30, ஏப்ரல் 6 இந்த 5 தேதிகளில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலையும் பூச்சொரிதல் விழா நடக்குங்க. மேலும் இந்த சமயபுரத்து மாரியம்மன் நேரில் சென்று தரிசிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம்? வீட்டில் இருந்தபடியே இந்த அம்பாளோடு சேர்ந்து நாமும் 28 நாள் விரதம் இருக்கலாங்க. அதாவது இந்த கோயிலுக்கு போகக்கூடிய எண்ணம் இருக்குது, ஆனால் என்னால் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி 28 நாள் வீட்டில் இருந்தே கூட வழிபாடு செய்யலாங்க. இந்த அம்பாளுடன் சேர்ந்து நீங்களும் விரதம் இருந்து வேண்டுதல் வைத்தா அந்த வேண்டுதல் 28 நாட்களுக்குள்ள பலிக்கும் என்பது தாங்க நம்பிக்கை. இந்த விரதத்தை நீங்கள் மார்ச் 9ஆம் தேதி முதல் ஏப்ரல் 5ஆம் தேதி வரை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏற்கனவே இந்த விரதத்தை கடைபிடித்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய வீட்டில் சமயபுரம் மாரியம்மனுடைய திருவுருவ படம் இருக்குது அப்படின்னா அந்த திருவுருவ படத்திற்கு தினமும் வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் செய்துவிட வேண்டும். தினமும் காலை அல்லது மாலை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த மாரியம்மனுக்கு இளநீர், உப்பில்லாத நீர்மோர், துள்ளு மாவு, பல வகைகள் இப்படி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து கற்பூர ஆரத்தி காட்டலாங்க. மார்ச் 9ஆம் தேதி விரதம் துவங்கக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். அன்று ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் நாணயத்தை காணிக்கையாக அந்த மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சு போட்டுக்கோங்க.
இந்த முடிச்ச உள்ளங்கையில் வைத்துக்கோங்க. உங்களுடைய வேண்டுதலை அந்த சமயபுரம் மாரியம்மன் கிட்ட சொல்லி இந்த 1 ரூபாய் நாணயத்தை அம்மன் பாதத்தில் வீட்டிலேயே வச்சுடுங்க. தினமும் அம்பாளுக்கு பூஜை செய்யும் போது அந்த பிரார்த்தனை உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதுபோல் 28 நாளும் அம்பாளை நீங்கள் விடாமல் வழிபாடு செய்யலாம். முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க 5 ஞாயிற்றுக்கிழமை மட்டுமாவது அம்பாளுக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யலாங்க. 28 நாள் தொடர்ந்து உணவு சாப்பிடாம விரதம் இருந்து இருப்பது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாதுங்க. அசைவம் சாப்பிடாம வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டு அடுத்தவங்கள அவதூறு பேசாமல் கோபப்படாமல் மனதை அமைதியாக வச்சுக்கிட்டு அம்பாளை நினைத்து நாம் இந்த விரதத்தை இருக்கலாங்க. நாமும் நம்மளுடைய வீட்டில் இருந்தபடியே மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்கள் மனதில் நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்து 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சிங்களோ அந்த வேண்டுதல் நிறைவடைந்த பிறகு ஒரு நாள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய் அம்பாளுக்கு மாலை வாங்கி கொடுத்து பூக்கள் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து அந்த முடிச்ச அம்பாள் கோவில் உண்டியலில் செலுத்திடலாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக அது நிறைவேறும். அதனால் நீங்களும் இது போல் முயற்சி செய்து பாருங்கள். அதே போல் சமயபுரம் மாரியம்மன் திருவுருவ படம் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம வீட்டில் எந்த மாரியம்மன் இருக்கிறாங்களோ அந்த மாரியம்மனுக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதுவும் சிறப்பு தான். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அதே போல் 28 நாட்களுக்குள்ள பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள் வந்தது அப்படின்னா கூட அந்த நாட்களை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் விரதம் மேற்கொள்ளலாம். அதனால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. குறிப்பாக மாதவிடாய் நாட்களிலும் மனதில் அம்பாளை நினைத்து பிரார்த்தனை செய்வது தவறு கிடையாதுங்க. ஆனால் நம்ம காலகாலமாக இது போல் விஷயங்கள்லாம் கடைபிடித்துட்டு வருது தான். இருந்தாலும் இது இயற்கையாக நடக்கிறது. அதனால் நம்ம நினைத்து இந்த நேரத்தில் வேண்டுதல் வைக்கிறது, வழிபாடு செய்கிறது இவையெல்லாம் தப்பு கிடையாது. அதே போல் ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலமாக நாம் அனைவருடைய வீட்டிலும் இந்த சமயபுரம் மாரியம்மன் குடியேறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக சமயபுரம் மாரியம்மன் நாம் சொல்வதை காது கொடுத்து கேட்பாங்க. 1000 கண்ணுடையால் கண்டிப்பாக நமக்காக ஒரு கண் திறப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் நாம் வழிபாடு செய்கிறோம். அதே போல் இப்படி நீங்கள் 1 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து 28 நாள் வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சமயபுரத்து மாரியம்மன் பற்றி நம்ம நிறைய வீடியோக்களில் நம்ம இனிமேல் தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட இந்த பச்சை பட்டினி விரதம் முடியறதுக்குள்ளே உங்களால் ஒரு முறையாவது சமயபுரத்து மாரியம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அது மிக மிகவும் நல்லது. இப்படி நீங்கள் இப்போ சமீபத்தில் போயிருக்கீங்க அல்லது நீங்கள் போய் ரொம்ப வருஷம் ஆகுது அப்படின்னு சொன்னாலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் சமயபுரத்து மாரியம்மன் கோவிலுக்கு நேரடியாக போக முடியல அப்படின்னு சொன்னால் கூட நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மனுடைய கோவிலுக்கு போய் கூட வழிபாடு செய்யலாங்க. அதில் எந்த விதமான தவறும் கிடையாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சமயபுரத்து மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்காங்க. அதை பற்றியும் அதோடு நாம் என்ன மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளணும், நாம் எப்படி அந்த அம்மனுக்கு வேண்டுதல் வைக்கணும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சமயபுரத்து மாரியம்மன் தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.